டாக்டரே ஆச்சரியப்பட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். எப்படி ஆச்சரியப்படாம இருப்பாரு இப்படி ஒரு மிராக்கல் நடந்துச்சுன்னா. நான் 6 months பிரெக்னண்டா இருக்கும்போது டாக்டர் கிட்ட போனேன். டாக்டர் என்ன செக் பண்ணிட்டு, ஹீமோகுளோபின் என்னம்மா இவ்வளோ கம்மியா இருக்கே, ஹெல்த்தியா சாப்பிடுறியா இல்லையான்னு திட்டிட்டாரு. இல்ல டாக்டர், நான் நட்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து தான் ஹெல்த்தியா சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு டாக்டர் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லம்மா, 7 வீக்ஸ் ரத்த ஊசி போடு அப்படின்னு குண்டை தூக்கி போட்டுட்டாரு. வீட்டுக்கு வந்த நான் பயந்து போய் அம்மாவுக்கு கால் பண்ணா, அம்மாவோ ஒண்ணுமே பிரச்சனை இல்லம்மா, உனக்கு ஃபர்ஸ்ட் பேபிக்கு ஹீமோகுளோபின் நல்லா தான் இருந்தது, அப்புறம் டெலிவரி குழந்தைக்கு ஃபீட் பண்றதுன்னு உன் பிளட்டு குறைஞ்சி இருக்கும், இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பேபி கேரி பண்ற நிறைய பெண்களுக்கு இப்படிதான் இருக்கும், ஸோ பயப்படாத, நான் சொல்றதை மட்டும் அப்படியே பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்டை கறிக்கடைக்கு அனுப்பி அம்மா சொன்னதை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஹஸ்பண்டும் இதை வீக்லி ட்வைஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நானும் இதை கண்டினியூஸா 1 month சாப்பிட்டேன். அப்புறம் அவ்வளோதான், 7th month செக்கப்க்கு டாக்டர் கிட்ட போனா ஹீமோகுளோபின் சூப்பரா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, வெரி குட் வெரி குட், என்ன பண்ண அப்படின்ட்டு டாக்டரே ஆச்சரியப்பட்டு நின்னுட்டாரு. அப்பா ஒரு வழியா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நானும் ஹாப்பி, என் ஹஸ்பண்ட் ரொம்பவே ஹாப்பிங்க. அப்படி எங்க அம்மா என்னதான் சாப்பிட சொல்லியிருப்பாங்க, என் ஹஸ்பண்ட் எதை வாங்கிட்டு வந்து கொடுத்திருப்பாரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. உங்களுக்கு இதோட நேம் தெரிஞ்சது அப்படின்னா உடனே வீடியோவை லைக் பண்ணி இதோட நேமை கமெண்ட்ல தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டா சொன்னீங்க. இதோட நேம் சுவரொட்டி தான். இதை ஆட்டு மண்ணீரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா கோட் ஸ்பிளீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கரெக்டா சொன்ன எல்லாருக்குமே ஒரு அப்ளாஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஏன் சுவரொட்டி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு கேக்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை செவுத்துல தூக்கி எரிஞ்சோம் அப்படின்னா செவுத்துல வந்து அட்டை மாதிரி ஒட்டிக்குமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதை வந்து சுவரொட்டியை நம்ம உணவுல வந்து சாப்பிட்றது மூலியமா இதுல இருக்க சத்துக்கள் எல்லாமே நமக்கு வந்து டப்புன்னு வந்து நம்மளோட உடம்புல ஒட்டிக்குமா. அதனாலதான் இதை வந்து சுவரொட்டி அப்படின்னு சொல்றாங்களாம். நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 சுவரொட்டி எடுத்திருக்கேன். ஒன்றை சுட்டு காமிக்க போறேன், இன்னொன்னு ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இப்போ வாங்க இது எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்றதை பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப அலச வேணாம், இதில் இருக்க சத்துக்கள் எல்லாம் போயிடும். ஸோ இது மேலே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சால்ட்டை தடவி எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டும் அதிகமாக தடவாதீங்க, லைட்டாக தடவுனாலே போதும். இப்போ இதை அடுப்பில் போட்டு சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எரியிற அடுப்பில் இதை உள்ளே போட்டுடலாம். நெருப்பில் அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க மண் எல்லாமே இது ஃபுல்லாக ஒட்டிக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியை வச்சு சுடுங்க. நான் வந்து இன்னைக்கு கம்பியில் வச்சு சுட போகிறதில்ல. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மட்டை மேலே வச்சு சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரொட்டியை அடுப்பில் போட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமாக கிடைச்சிடாது ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து புக் பண்ணி இருக்கணும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சத்துக்கள் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நிறைய நோய்களுக்கு குணப்படுத்த உதவுது. அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இருக்கும் இல்லைங்களா, ரத்த சோகை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா வந்து ரத்த சோகை போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுவுமே குணப்படுத்தும்.
பிரசவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலும் அதை அதிகப்படுத்த இது வந்து உதவி செய்யும்.
அது மட்டும் இல்லாமல் உடம்புல இரும்பு சத்து, புரத சத்து இதிலிருந்து கிடைக்குது. ஸோ அப்படின்றதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பயங்கரமான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் B12, புரதம், இரும்பு சத்து, குரோமியம், ஃபோலிக் ஆசிட் இதில் இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் வந்து இது வந்து பயன்படுது. ஸோ உங்கள் பாடியில் இருக்க இம்யூனிட்டியை வந்து இது நல்லாவே வந்து பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுநீரக நோய் இருக்கிறவங்களுக்கு கூட சுவரொட்டி வந்து வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2 தடவை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரக தொற்றே வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். ஸோ எப்போல்லாம் மட்டன் வாங்கிட்டு வரீங்களோ அப்போல்லாம் இதை வந்து மறக்காமல் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை விறகடுப்பில் சுடுறதுனால ரொம்பவே வாசனையாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ரத்தம் கலந்த மாதிரி தண்ணி வரும். இது ஃபுல்லாக சுண்ட வத்திடுச்சு அப்படின்னா மண்ணீரல் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து கட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது மேலே இருக்க கறியை ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க இதை எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து அதை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த சூடு பண்ண தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா சுவரொட்டியை வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நேரம் வந்து இதில் வந்து கொதிக்க வேணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதிச்சிடுச்சு. சுவரொட்டி இதில் போடுறேன். ஆறிடுச்சான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் இருக்க சுவரொட்டியை எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுவரொட்டியில் இருக்கிற ஜவ்வு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக உரிச்சா மட்டும் போதும். உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஃப்ரை பண்ணலாம் வாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அப்படி செஞ்சேன் அப்படின்னா குவான்டிட்டி அதிகமாகிடும், என்னால் வந்து நிறைய சாப்பிட முடியாது. ஸோ நான் எப்படி வந்து செய்வேனோ அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு பெப்பர் சால்ட் மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
அதுக்கு ஒரு தோசை கல்லில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு கட் பண்ண சுவரொட்டியை ஒன்று ஒன்றா இது மேலே வைங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா இது டப்பு டப்புன்னு வெடிச்சிடும். இப்போ இது மேலே லைட்டாக பெப்பர், லைட்டாக சால்ட்டு தூவி திருப்பி விட்டு இன்னொரு சைட்லேயும் பெப்பர் சால்ட் தூவி இதை அந்த பக்கம் ஒரு திருப்பு இந்த பக்கம் ஒரு திருப்பி திருப்பி எடுத்தோம் அப்படின்னா நல்ல சூப்பரான சுவரொட்டி வந்து ரெடி. இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்க அப்படின்னாலே போதும். உங்ககிட்ட அடுப்பு இருந்தால் அடுப்பில் போட்டு சுடுங்க, இல்லைனா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஹீமோக்ளோபின் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பபாய்.